Thiru Vulaththiram. தேனார் கமலத்தடஞ்சூழும் திருவாழ் ஒற்றித் தியாகரவர் வானார் அமரர் முனிவர் தொழ மண்ணோர் வணங்க வரும் பவனி தான் ஆர்வம் கொண்டு அகமலரத் தாண்டு சூழ்ந்து கண்டலது கானார் அரங்கற் பெண்ணே நான் கண்கள் உறங்கக் கொள்ளேனே. திருமால் வணங்கும் ஒற்றி நகர் செழிக்கும் செல்வத் தியாகரவர் கருமால் அகற்றும் தொண்டர் குழாம் கண்டு களிக்க வரும் பவனி மருமான் புடைய மனமகிழ்ந்து மலர்க்கை கூப்பிக் கண்டலது பெருமான் வடுக்கண் பெண்ணே நான் பெற்றாளோடும் பேசேனே. சேலார் தடஞ்சூழ் ஒற்றி நகர் சேரும் செல்வத் தியாகரவர் ஆலார் களமேல் விளங்கு முகம் அழகு ததும்ப வரும் பவனி நாலாரணன் சூழ் வீதியிடை நாடி புகுந்து கண்டலது பாலார் குதலை பெண்ணே நான் பாயிற்படுக்கை பொருந்தேனே. செல்வந்துரழும் பொழில் ஒற்றி தெய்வத்தலம் கொள் தியாகரவர் வில்வந்திகழும் செஞ்சடை மின் விழுங்கி விளங்க வரும் பவனி சொல் வந்தோங்கக் கண்டு நின்று தொழுது துதித்த பின்னலது அல்வந்தழகப் பெண்ணே நான் அவிழ்ந்த குழலும் முடியேனே. சேவார் கொடியார் ஒற்றி நகர்த்திகழும் செல்வத் தியாகரவர் பூவார் கொன்றை புயங்கள் மனம் புணரப் புணர வரும் பவனி ஓவா களிப்பொடு அகங்குளிர உடலங்குளிரக் கண்டலது பாவார் குதலை பெண்ணே நான் பரிந்து நீரும் பருகேனே. சிற்றம்பலத்தார் ஒற்றி நகர்த்திகழும் செல்வத் தியாகரவர் உற்றங்கு வந்தோர் வினைகளெல்லாம் ஓட நாடி வரும் பவனி சுற்றுங்கண்கள் களிகூரத் தொழுது கண்ட பின்னலது முற்றுங்கனிவாய் பெண்ணே நான் முடிக்கோர் மலரும் முடியேனே. சிந்தைக்கினியார் ஒற்றி நகர்த்திகழும் செல்வத் தியாகரவர் சந்தத்தடந்தோள் கண்டவர்கள் தம்மை விழுங்க வரும் பவனி முந்தப் புகுந்து புளகமுடன் மூடிக்குளிரக் கண்டலது கந்த குழல்வாய் பெண்ணே நான் கண்ணீர் ஒழியக் காணேனே.
தென்னஞ்சோலை வளர் ஒற்றியூர் வாழ் செல்வத் தியாகரவர் பின்னும் சடைமேல் பிறை விளங்கிப் பிறங்கா நிற்க வரும் பவனி மன்னுங் கரங்கள் தலை குவித்து வணங்கி வாழ்த்திக் கண்டலது துன்னுந்துவல்வாய்ப் பெண்ணே நான் சோறு எள்ளளவும் உண்ணேனே. சிந்தா குலந்தீர்த்தருள் ஒற்றியூர் வாழ் செல்வத் தியாகரவர் வந்தார் கண்டார் அவன் மனத்தை வாங்கிப் போக வரும் பவனி நந்தா மகிழ்வு தலை சிறப்ப நாடி ஓடிக் கண்டலது பந்தார் மலர்க்கைப் பெண்ணே நான் பாடல் ஆடல் பயிலேனே. செக்கற்சடையார் ஒற்றி நகர் சேரும் செல்வத் தியாகரவர் மிக்கற்புதவான் முகத்தினகை விளங்க விரும்பி வரும் பவனி மக்கட்பிறவி எடுத்த பயன் வசிக்க வணங்கிக் கண்டலது நக்கற்கியைந்த பெண்ணே ஞான் ஞாலத்து எவையும் நயவேனே.